Welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உங்கள் எல்லாருமே வந்து என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்ட ஒரு வீடியோ தான். டைப்பிங் ஜாப் இருந்தால் சொல்லுங்கள், கேப்சா என்ட்ரி ஒர்க் இருந்தால் சொல்லுங்கள், சர்வே கம்ப்ளீட் பண்ணி ரன் பண்ணுற மாதிரியான ஜாப்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், லாங் டைம்க்கு ரன் பண்ணுற மாதிரியான வெப்சைட் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு இன்கம் எடுக்கக்கூடிய ஒரு வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியோடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் கிடையாது. இது ஒன் ஆஃப் the ஒரு பெஸ்ட்டு ஆன்லைன் ஜாப். ஓகேங்களா? மொபைல் ஃபோன் இருந்தாலே போதும், இந்த ஒர்க்கை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு நாளைக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம் பண்ணி உங்களோட இன்கம் வந்து பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிக்கிற முடியும். ஒரு பேசிவ் இன்கமாக ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்கெட் மணியாக உங்களால் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிற முடியும். ஓகேங்களா? இந்த வெப்சைட்டை பார்த்தா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணுங்கள். அதில் நிறைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் இதில் வந்து இன்கம் எடுத்து பேமெண்ட் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக போட்டுட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து ஒரு ஃபோனை மட்டுமே யூஸ் பண்ணி ஆன்லைனில் உங்களோட கெரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸ் அப்படிங்கிற இந்த Telegram சேனலில் போய்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா rakuten insights அப்படிங்கிற இந்த வெப்சைட்டில் தான் இன்றைக்கி நம்ம வந்து ஒர்க் பண்ணி இன்கம் எடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து சைன் அப் பண்ணுறது, எப்படி ஒர்க் பண்ணுறது, ஒர்க் பண்ணக்கூடிய அமௌண்ட் எப்படி வந்து நீங்கள் வந்து விட்ரால் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் ஈஸியான முறையில் மணி ஏர்ன் பண்ணலாம். கொஞ்சம் ஸ்கிப் பண்ணீங்க அப்படின்னா ஒரு சில சர்வேலாம் உங்களுக்கு வந்து வராமல் போயிடும். இதில் வந்து கொஸ்டின் கேட்பாங்க, அதுக்கு ஆன்சர் மட்டும் பண்ண போகிறீங்க. அப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க. இப்போ நியூ இயர் ஆஃபர், இந்த பொங்கல் ஆஃபர்லாம் ஒரு சில ஆஃபர்ஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து க்ளைம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் செக் பண்ணி பார்த்த வரைக்கும் அந்த வெப்சைட்டில் வந்து நல்ல ஒரு ரேட்டிங்ஸ் ரிவ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரஸ்ட் பைலட்டில் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து இதில் ஒர்க் பண்ணி இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் ரிவ்யூஸ் பாருங்கள், இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட நபர்கள் வந்து ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ரேட்டிங்ஸ் பாருங்கள், நாப் நாலு புள்ளி ரெண்டு ரேட்டிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? எல்லாமே வந்து படித்து செக் பண்ணி பாருங்கள். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு சில மட்டும் நெகட்டிவாக கொடுத்துருக்காங்க. ஆனால் பாசிட்டிவாக அதிகமாக நிறையா ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்கம் எடுத்துருக்கிறேன், இல்லை நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நல்லா லாங் டைமாக வந்து பார்த்தீங்கன்னா போகும். இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா ஐடி வந்து க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. சைன் அப் பண்ணிவிட்டு டேரெக்டாக ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இதுக்கான அஃபிஷியல் லிங்க் நான் வீடியோக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லிங்க்கில் பின் பண்ணியிருக்கிறேன் இந்த வெப்சைட் லிங்க்கு. அதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் தான் வரும். இதில் வந்து சைன் அப்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் மொபைல் ஃபோனாலே பண்ணிக்கலாம். நான் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டரில் காமிச்சிருக்கேன். இந்த இடத்துல வந்து கூகுள் அப்படி இல்லைனா வந்து ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் உங்கள் பேர், மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, கண்டிப்பாக உங்களோட பேடிஎம் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா பேடிஎம் மூலியமாகவும் அமௌண்ட் வந்து விட்ரால் பண்ணி எடுத்துக்க முடியும். இது எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து லாகின் பண்ணுங்கள். என்கிட்ட ஆல்ரெடி அக்கௌண்ட் இருக்கிறதுனால நான் வந்து இந்த இடத்துல சைன் இன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு நான் வந்து சைன் அப் பண்ணிக்கிறேன்.
ஓகே நண்பா, இப்போ வந்து நம்ம சைன் அப் பண்ணி முடிச்சாச்சு. நீங்களும் உங்களுடைய இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்து bio information, name, mobile number, email I D எல்லாமே கொடுத்து நீங்கள் வந்து ஐடி க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்க்கணும், இந்த இடத்துல ஓப்பன் க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்கும். ஓப்பன்னா சர்வே வந்து எவ்வளோ சர்வே வந்து ஓப்பனில் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பாங்க. நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் சர்வேல வந்து உங்களுக்கு வந்து டக்கு டக்குன்னு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஒரு சர்வே ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது. ரெண்டே ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க, உங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் மூணு பாயிண்ட் அமௌண்ட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா எட்டு பாயிண்ட் வந்து அவைலபிளாக இருக்குது. இப்போ க்ளோஸ்டில் பாருங்கள், நான் இது வரைக்கும் எவ்வளோ சர்வே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த இடத்துல கம்ப்ளீட் பண்ணது இது எல்லாமே க்ளோஸான சர்வே. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓப்பன் அப்படிங்கிற கிளிக் பண்ணி நம்ம வந்து சர்வே பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணணும். இந்த இடத்துல மெம்பர் ப்ரொஃபைல் இருக்கு பாருங்கள், அதெல்லாம் பார்க்கணும். மெம்பர் ப்ரொஃபைல் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல ரெண்டு ஸ்டெப்பு தான் இப்போ வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கு. இன்னும் ரெண்டு ஸ்டெப்பு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ண உடனே நமக்கு வந்து ஃபுல்லாயிரும். ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து டேரெக்டாக வந்து உள்ளே வந்து என்ட்ரி பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல லாஸ்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா இன்கம்ப்ளீட்டில் இருக்குது, நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும். உங்களுடைய பேசிக் சர்வே வந்து பார்த்தீங்கன்னா சர்வே லாங்குவேஜ் கேட்குறாங்க. நீங்கள் வந்து இங்கிலீஷ் கொடுத்துக்கலாம், நம்மக்கிட்ட தமிழும் இருக்குது. ஓகேங்களா? அப்போ தமிழ்ங்கிறத கொடுத்துக்கிட்டு மேரேஜ் ஸ்டேட்டஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மேரேஜ்னா மேரேஜ் கொடுங்க, இல்லை சிங்கிள்னா சிங்கிள் கொடுத்துக்கோங்க. எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிகிரி படிச்சிருந்தீங்க டிகிரி கொடுங்க, அப்படி இல்லைனா மாஸ்டர் டிகிரி அப்படிங்கிறத கூட கொடுத்துக்கலாம். டிப்ளமோ இருக்குது, இந்த இடத்துல டிப்ளமோ கொடுத்துருக்காங்க. டென்த்து, டுவெல்த்து, பாலிடெக்னிக்ஸ் நிறைய ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து நீங்கள் எதுவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய அனுவல் இன்கம், உங்களோட பர்சனலாக அனுவல் இன்கம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. அதை வந்து நீங்கள் வந்து எக்ஸாம்பிளுக்கு செலக்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ரியலாக கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சர்வே உங்களுக்கு வந்து நல்லா அதிகமாக கிடைக்கும். சும்மா ஏனோ தானோ கொடுத்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கிடைக்காது. அனுவல் ஹவுஸ் இன்கம் வந்து எவ்வளோ கேட்குறாங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ் வந்து பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ என்னவா இருக்கீங்க, ஸ்டூடெண்ட்னா ஸ்டூடெண்ட் கொடுங்க, ஃப்ரீலான்ஸ்னா ஃப்ரீலான்ஸ் கொடுங்க, டெம்பரரியாக எந்த ஒரு இதுவுமே இல்லை அப்படின்னா அது கொடுங்க, ஹோம் மேக்கர்னா ஹோம் மேக்கர்னு கொடுங்க. நீங்கள் வந்து எதுவோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துக்கோங்க. எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ஜாப் ஃபங்க்ஷன் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் நீங்கள் வந்து எந்த ரிலேட்டடான ஜாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கேட்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இண்டஸ்ட்ரி, எந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதையுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிவிட்டு டன் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஓகே, இப்போ எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் வந்து பண்ணிட முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்டேஜ் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது வந்து போதும். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் செட்டிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களோட அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன் இந்த இடத்துல ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து டேரெக்டாக உள்ள வந்து என்ட்ரி வைக்கிற வேண்டியது தான். அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ கண்டினியூ பண்ணிவிட்டு நீங்கள் பாஸ்வேர்டு போட்டு கண்டினியூ பண்ணிடுங்க. ஓகே நண்பா, இப்போ நம்ம எல்லா ஒர்க்குமே பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ நம்மளுடைய வேலை என்ன அப்படின்னா டேஷ்போர்டுக்கு வந்த மறுபடியும் அந்த இடத்துல லெஃப்ட் சைடில் வந்து சர்வேன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். சர்வே நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண கம்ப்ளீட் பண்ண நம்மளுக்கு பாயிண்ட் ஏறிட்டே இருக்கும். அந்த பாயிண்ட் ஈஸியாக நீங்கள் பேபால், பேடிஎம்ல வந்து அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துக்கிற முடியும். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து ஒரு சர்வே வந்து எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு லைவாக பண்ணி காட்டுறேன். ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணலாம். ஜ ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு ட்ராவலில் போயிட்டு இருக்கீங்க, இல்லை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, இல்லை டிவி பார்த்துட்டு இருக்கீங்க, ஃபோன் வச்சு நோண்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா இது வந்து எடுத்து பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸ்டார்ட் சர்வே அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு கூட்டு போகும். இந்த இடத்துல வந்து எது ரிலேட்டடான சர்வே வந்து உங்களுக்கு வருது பாருங்கள். இப்போ இந்த ஹவுஸ் ஹோல்டுன்னு இருக்குது. ஹவுஸ் உங்களோட ஃபேமிலி சைஸ் வந்து எவ்வளோன்னு கேட்குறாங்க. உங்கள் ஃபேமிலியிலேருந்து எத்தனை பீப்பிள் இருக்காங்கன்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் எத்தனை பேரோ அத்தனை பேர் வந்து கிளிக் பண்ணிவிட்டு சில்ட்ரன்ஸ் வந்து கேட்குறாங்க. இருக்காங்க அப்படின்னா சில்ட்ரன்ஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நோன் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு பிரைமரி டிசிஷன் மேக்கர்னு சொல்லி என்னென்னு கேட்குறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிராசரி ஷாப்பிங் வந்து பண்ணுறீங்களா, அந்த மாதிரி ரிலேட்டடாக தான் கேட்பாங்க. நீங்கள் எஸ்னா எஸ் கொடுங்க, நோனா நோன் கொடுத்துட்டு வெளியில் வந்துக்கோங்க. இதெல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி முடிச்சிருங்க. ரொம்ப சிம்பிள் தான், எல்லாமே சூஸ் the best ஆன்சராக தான் இருக்கும். நீங்கள் வந்து பாருங்க கரெக்டாக படித்து பார்த்து உள்ளே வந்து என்ட்ரி பண்ணுங்கள். ஓகேங்களா? இதுதான் உங்களுடைய ஒர்க்கு. எல்லாமே ஃபில்லாக வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி முடிச்சிருங்க. பண்ணி முடிச்சு இந்த சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு பாயிண்ட் கிடச்சிருச்சு. அதாவது ஒரு பாயிண்ட் ஒரு ரூபா மாதிரி ரெண்டு பாயிண்ட் வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து கிடச்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ நீங்கள் வந்து ஃபினிஷ் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஒரு ஒரே ஒரு சர்வே தான் பண்ணேன். இதுக்கு வந்து எனக்கு ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் கூட ஆகலை, அதாவது அறுபது செகண்ட் கூட ஆகலை. அடுத்தது டக்கு டக்குன்னு சர்வே யார் யார் ஒருத்தர் சர்வே அதிகமாக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் சர்வே அதிகமாக வந்து கிடக்கும். ஓகேங்களா? இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே வந்து கிடக்கு. நான் வந்து ஆல்ரெடி நிறைய சர்வேலாம் பண்ணி முடிச்சிருக்கேன், அதனால் எனக்கு வந்து காட்டுது. நீங்கள் சர்வே பண்ணாமல் வெயிட்லேயே வெயிட்டிங்லேயே போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சர்வே மேபி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்காது. வெப்சைட்டே உங்களுக்கு வந்து சர்ச் பண்ணும், அது இவங்க வந்து நல்லா ஒர்க் பண்ணுறாங்க, இவங்களுக்கு வந்து நம்ம அதிகமாக சர்வே கொடுத்து இவங்களை வந்து சீக்கிரம் இன்கம் எடுக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த வெப்சைட்டே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கைட் பண்ணும், ரெஃபர் பண்ணும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சர்வே டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுங்கள். உங்களுக்கு மெயில் ஐடி கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு மெயில் ஐடிக்கு டக்கு டக்குன்னு சர்வே வந்துடும். நீங்கள் மேனுவலாக கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம், இல்லை ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து வெப்சைட்டில் டெய்லி லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய சர்வே வந்து கம்ப்ளீட் பண்ணி இதில் வந்து இன்கம் வந்து எடுக்க முடியும். ஓகேங்களா? ஓகே நண்பா, இப்போ நீங்கள் வந்து சர்வே எல்லாமே பண்ணி நல்ல ஒரு பாயிண்ட் வந்து எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா எப்படி வந்து அந்த அமௌண்ட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, உங்களுக்கான அமௌண்ட் வந்து எப்படி பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து விட்ரால் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரிவார்ட்ஸ் ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. லெஃப்ட் சைடில் பாட்டமில் இருக்கும். அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஒரு ரிவார்ட்ஸ் ஹிஸ்ட்ரியில் வந்து இப்போ மேலே வந்து பாருங்கள் பாயிண்ட் ஷாப்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுடைய பேடிஎம் வாலெட்டில் வந்து நீங்கள் டேரெக்டாக எடுத்துக்க முடியும். அப்படி இல்லைனா அமேசான் கிஃப்ட் வவுச்சர் மூலியமாக எடுத்துக்கலாம், ஃப்ளிப்கார்ட் கிஃப்ட் வவுச்சர் மூலியமாகவும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல பாருங்கள் நூறு பாயிண்ட்ஸ், இப்போ வந்து பத்து பாயிண்ட் இருக்குது. இன்னும் தொண்ணூறு பாயிண்ட் நான் வந்து எடுத்துட்டேன் அப்படின்னா எனக்கு அந்த அமௌண்ட் வந்து டேரெக்டாக பேடிஎம்க்கு வந்து நோட்டிஃபை பண்ணுவாங்க. அந்த அமௌண்ட்டை நான் ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதே மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இன்கம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இல்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் வெப்சைட் அந்த ஆப்பை பற்றி சந்திக்கலாம். இது வரைக்கும் நம்ம அந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அதுலேயும் போய்ட்டு ஜாயின் பண்ணுங்கள். அதில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கும். ரெகுலராக உங்களை வந்து பார்த்தீங்கன்னா கைட் பண்ணி ஃபுல் சப்போர்ட் எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல கிடச்சிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த ஆன்லைன் மாஸ்டர் கிளாஸில் ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல முறையில் ஒரு இன்கம் எடுத்து உங்களுடைய ஆன்லைனில் கெரியர் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you.